அஜர்பைஜான் நாட்டு தொண்ணூத்தெட்டு சதவீதம் கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா நிறுத்தியது. இந்த உலக அரங்கில் மீண்டும் ஒருமுறை இந்தியாவின் தீர்க்கதூரமான வெளிநாட்டு கொள்கை திறமை மிக தெளிவாக வெளிப்படத் தொடங்கியுள்ளது. துருக்கியுடன் சிக்கனமான முறையில் செயல்பட்ட இந்தியா அதன் நெருக்கமான கூட்டாளியான அசர்பைஜானையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. சமீபத்திய நிலவரத்தை பார்த்தால் இந்தியா தற்போது அசர்பைஜானிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை முற்றாக நிறுத்தியுள்ளது. இது அசர்பைஜானின் பொருளாதாரத்தில் கணிசமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவுடன் போட்டியிட முயன்றது ஒரு பெரிய தவறாக இருக்கிறது என்பதை அசர்பைஜான் இப்போது உணர்ந்து வரும் நிலையில் உள்ளது. ஏனெனில் அசர்பைஜான் விற்பனை செய்த எண்ணெயில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அளவை இந்தியா தான் வாங்கி வந்தது. ஆனால் அந்த நாட்டின் அரசியல் நிலைப்பாடுகள் இந்தியா எதிர்பார்த்ததற்கு மாறானதாக இருந்ததால் எந்த ஒரு புதிய ஒப்பந்தங்களையும் இனிமேல் மேற்கொள்ளாமல் இருக்க இந்தியா உறுதி செய்துள்ளது. இதன் விளைவாக எண்ணெய் வர்த்தகத்தின் மூலம் கிடைத்த மிகப்பெரிய வருமானம் தற்போது அசர்பைஜானுக்கு நிறுத்தப்பட்ட நிலையில் உள்ளது. இந்த சூழ்நிலையை இந்தியா திறமையாக பயன்படுத்தி அசர்பைஜானுக்கு எதிராக ஒரு நுட்பமான உள்நாட்டு போக்கை கையாண்டுள்ளது. இதன் மூலம் உலக அரங்கில் மீண்டும் ஒருமுறை தனது உள்நோக்கமுள்ள அரசியல் யோசனைகளுக்காக இந்தியா புகழ் பெற்றது. துர்க்கி பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்த பிறகு இந்தியா முதலில் துர்க்கியின் மீது நிலைப்பாடுகளை கடுமையாக்கியது. அதன்பின் துர்க்கியின் நெருங்கிய கூட்டாளியான அசர்பைஜானின் மீதும் அதே உள்திட்டத்தை செயல்படுத்தியது. இதன் விளைவாக பாகிஸ்தான், துர்க்கி மற்றும் அசர்பைஜான் மூன்றும் தற்போது இந்தியாவின் வலிமையை உணர்ந்துள்ளது. அசர்பைஜானின் தற்போதைய பொருளாதார நெருக்கடி முற்றிலும் நியாயமானதாகவே இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் இப்போது இந்தியாவின் திட்டமிட்ட நடவடிக்கைகளின் கட்டுப்பாட்டுக்குள் சிக்கியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன் இந்தியா மற்றும் அசர்பைஜானுக்கு இடையில் குறிப்பிடத்தக்க வர்த்தக உறவுகள் ஏதும் இல்லை. அப்போது அசர்பைஜான் சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சுதந்திரம் பெற்ற பின்னர் இந்தியா அங்கு தூதரகம் நிறுவியது. இந்த தூதர தொடர்பின் மூலம் இரு நாடுகளும் தொடர்ச்சியாக நல்ல வர்த்தக உறவுகளை வளர்த்தன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் இந்தியா மற்றும் அசர்பைஜான் இடையே ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை மீறிய வர்த்தகம் நடந்துள்ளது. இது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்த ஐம்பது பில்லியன் டாலருடன் ஒப்பிட்டால் மிகுந்த வளர்ச்சியாகும். இந்தியா அசர்பைஜானுக்கு அரிசி, மொபைல் போன்கள், மருந்துகள், தொழில்துறை இயந்திரங்கள் போன்ற முக்கிய பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் இந்தியா அசர்பைஜானிலிருந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்துள்ளது. அசர்பைஜானின் பொருளாதாரம் பெருமளவில் கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை வாயுவையே சார்ந்துள்ளது. இதுவே அவர்களின் ஆண்டு வருமானத்தில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல் பங்கை வகிக்கிறது. சில ஊடக தகவல்களின்படி அசர்பைஜானில் தயாரிக்கப்படும் எண்ணெயின் தொண்ணூறு சதவீதம் முதல் தொண்ணூத்தெட்டு சதவீதம் வரை இந்தியாவிற்கே ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தியா அசர்பைஜானுக்கு முக்கியமான வாடிக்கையாளராக இருந்தது. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற இந்தியா முன்னெடுத்த நடவடிக்கைகளை அசர்பைஜான் விரோதமாக பார்த்து பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்ததால் இந்தியா கடுமையான எதிர்வினையாக இறக்குமதியை நிறுத்திவிட்டது.
தற்போது இந்தியா அசர்பைஜானிலிருந்து எண்ணெய் வாங்குவதை தடுக்கும் அளவிற்கு குறைந்துவிட்டது. இது அச்சில் ஒரு முழுமையான தடையாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியா இப்போது ரஷ்யா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு இறக்குமதிக்கு தன்னை திருப்பியுள்ளது. ஒரு நாடு உற்பத்தி செய்கிற எண்ணெயின் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்தியாவுக்கே அனுப்பப்படும் நிலையில் இந்தியா அதனை வாங்க மறுத்துவிட்டால் அநேகமாக அசர்பைஜான் நிலை மிகவும் மோசமாகும். ஏனெனில் இந்தியாவிலிருந்து மட்டும் அவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு பில்லியன் டாலருக்கும் மேல் வருமானம் வந்தது. இதிலும் மேலாக இந்தியா தற்போது சர்வதேச அரங்கிலும் அசர்பைஜானை ஒதுக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. இது அசர்பைஜானின் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் ஒரு முக்கியமான வளர்ச்சியாகும். அசர்பைஜானுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவும் எதிர்மறையான உறவை இந்தியா நுண்ணியமான முறையில் பயன்படுத்தியுள்ளது. இந்த வாய்ப்பை மிகச் சரியாக புரிந்து இந்தியா அர்மேனியாவுடன் தனது நட்புறவுகளை வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு பெரிதும் விரிவுபடுத்தியுள்ளது. தற்போது இந்தியாவிலிருந்து அதிக அளவில் ஆயுதங்கள் வாங்கும் மூன்றாவது நாடாக அர்மேனியா உள்ளது. இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி அர்மேனியா பல முக்கிய போர் நடவடிக்கைகளில் அசர்பைஜானிடம் முன்னிலை பெற்றதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அசர்பைஜான் இந்தியாவை எச்சரிக்கும் முயற்சி செய்தது. ஆனால் இந்தியா நேரடியாக பதிலளிக்காமல் மறைமுகமாக சூழ்நிலை மேலாக்கத்தை நிரூபித்தது. தனது நிலைப்பாட்டை உறுதியாக வைத்தது. இதன் மூலம் இந்தியா தனது நட்பை நம்பகத்தகுந்ததாகவும் துரோகமற்றதாகவும் உலக அரங்கில் காட்டியது. மேலும் இந்தியா தற்போது சர்வதேச அரங்குகளில் அசர்பைஜானை ஒதுக்கி வைக்க திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. இது அதன் தூதரகங்கள் மற்றும் பன்னாட்டு உறவு தளங்களில் மேற்கொள்ளப்படும் களப்பணிகளின் மூலம் நடைபெறுகிறது. இந்தியாவின் இந்த சதுரங்கம் போன்ற நுட்பமான வர்த்தகம் இராணுவ மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் எதிரிகளை மெல்ல ஒதுக்கி முக்கிய கூட்டாளிகளை வலுப்படுத்தும் நோக்கத்தில் செயல்படுகின்றன. இதுவே ஸ்மார்ட் டிப்ளமசி எனப்படும் நவீனத்துவமான வெளிநாட்டு உள்நோக்கு. இந்நிலையில் அசர்பைஜானின் நிலைமை கவலைக்கிடமானதாக மாறியுள்ளது. அவர்களின் பொருளாதார ஆதாரம் சீர்குலைந்து வெளிநாடுகளிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள் மங்கியுள்ளன. இந்தியாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி பலம் குறுகிய காலத்திலேயே அசர்பைஜானை ஒரு பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளது. இந்தியாவின் திட்டமிட்ட நடத்தை காரணமாக இன்று அசர்பைஜான் எங்கு பார்த்தாலும் உறுதியான ஆதரவு கிடைக்காத ஒரு தனிமை நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளது. ரஷ்யா தற்போதைய பிரச்சினைகளில் நடுநிலையை எடுத்துக்கொள்கிறது. அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவை ஆதரிக்கிறது. சீனா தனது சுயநல கொள்கைகளை பின்பற்றுகிறது. பாகிஸ்தான் மட்டும்தான் அசர்பைஜானுக்கு சில நேரங்களில் ஆதரவாக இருக்கக்கூடும். ஆனால் அதுவும் நிர்ணயமற்ற நிலையான ஒப்பந்தமில்லாத ஓர் உறவு. இந்தியாவால் உலக நாடுகளுக்கு ஒரு தெளிவான செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. நாங்கள் யாரையும் முதலில் தாக்க மாட்டோம். ஆனால் ஏதாவது நம்மை சோதிக்க நினைத்தால் அறிவால், வணிக ஆற்றலால் மற்றும் தைரியத்தால் அவர்களை கட்டுப்படுத்துகிறோம். இந்தியாவின் நடவடிக்கைகள் இதை எளிமையாக உணர்த்தியுள்ளன. இந்தியாவின் இந்த சதுரங்க போர் போலிய நுட்பம் பாராட்டத்தக்கது.
இன்று இந்தியா உலக அரங்கில் ஒரு மூத்த நுண்ணிய அறிவு கொண்ட சக்தி என தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஒரு முக்கிய பாடம். இந்தியாவுடன் நட்புறவு கொண்ட நாடுகள் வெற்றி பெறுகின்றன. இந்தியாவின் எதிரிகளுடன் கூட்டணி அமைப்பது, குறிப்பாக பாகிஸ்தானை ஆதரிப்பது, இந்தியாவின் வலிமையை எதிர்நோக்கி நேராக நுழைவதையே போல் கருதப்படுகின்றது.